ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் வரிசையில் நம்ம வந்து ஈவினிங் டிஃபன் பார்க்க போகிறோம். அது எவ்வளோ முடியுதோ போடுறேன். மெது பக்கோடா தான் நம்ம பண்ண போகிறோம். மெது பக்கோடா வந்து அதுக்கு தேவையான பார்த்துடலாம். கடல மாவு இரநூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் அதில் பாதி வந்து அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் அளவு. அதுக்கப்புறம் பெருங்காயம், பூண்டு தட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, இஞ்சி, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் ரெண்டும் அரிஞ்சு வச்சுருக்கேன். வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு சோடா, சமையல் சோடா கொஞ்சோண்டு போட்டுக்கணும். சோம்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. சோம்பு பொடியாக இருந்தாலும் போட்டுக்கோங்க, நுணுக்கியும் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், காஷ்மீரி சில்லி நம்ம கலந்தாறு போல் அந்த தூள், உப்பு கொஞ்சம். எண்ணெய் காய வச்சுட்டோம், இப்போ போட போகிறோம். இப்போ கொஞ்சம் மாவில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும், அதுக்காக எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி பிசைகிறதுன்னு பார்த்துடலாம். இது வந்து ரோட்டு ஓர கடைங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. ஜென்ஸுக்கெல்லாம் இந்த பக்கோடா வந்து ரொம்ப பிடிக்கும். மென்ஸு, இது சின்ன பசங்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த கடலை மாவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் பாதி போட்டுக்கிறேன், இது கொஞ்சம் குறைச்சிட்டேன், ஏன்னா நிறைய இருக்குது. கடல மாவு அதில் கொஞ்சமாக தான் இருக்குது. இப்போ வந்து எடுத்து வச்சுருக்கிறது இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு எல்லாமே போட்டுருங்க. வெங்காயத்தை நல்லா நொறுங்களாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் ஏற்கனவே போட்டிருக்கோம், கொஞ்சம் கலருக்காக போட்டுக்கிறோம். உப்பு கை பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ பெருங்காயம், ஏன்னா ஸ்பூன் அளவு சமயத்தில் மிஸ் ஆயிரும், அதுக்காக கையில் நாங்களாம் கையிலே போட்டு பழகிட்டோமா, அதனால கை அளவு பார்த்து போட்டுக்கோங்க. பெருங்காயம் போட்டிங்களா? அதுக்கப்புறம் சோடா சும்மா ஒரு பிஞ்சு, மெதுவாக கடானாலே கொஞ்சம் சாஃப்ட்னஸ்க்காக தான். இதில் ஸ்பூனை காணும், சும்மா கொஞ்சோண்டு தான் போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடுறோம். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கோங்க, கொஞ்சமாக. நல்லா வந்து இந்த இட்லி பதத்தோட, இட்லி மாவு பதம் இருக்குல்ல, அதோட கொஞ்சம் லிக்யூடாக கெட்டியாக தான் இருக்கும். அது தோசை மாவு அளவுக்கு எடுத்துடாதீங்க. நல்லா அகலமான பாத்திரமாக வச்சுக்கிட்டிங்கன்னா கீழெல்லாம் சிந்தாமல் எடுத்துக்கலாம்.
இதை எடுத்து இப்படி எண்ணெயில் கிள்ளி போடுற மாதிரி இந்த பதம் கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே லிக்விடாக வச்சுக்காதீங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் தான் என்கிட்ட இருந்தது, அதனால் அதை போட்டிருக்கேன். மல்லித்தழை எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. காஞ்சிருச்சு. இப்போ சின்ன சின்னதாக அப்படி கிள்ளி போடுங்க. எண்ணெயை காய வச்சுட்டு இந்த மாவை எல்லாம் ரெடி பண்ணிங்கன்னா சீக்கிரமே போடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து நல்ல ஒரு டீ, இந்த மெது பக்கோடா சூப்பராக இருக்கும். அது இந்த மழை நேரத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எடுத்து போடும்போது உதிராமல் போட்டுக்கோங்க. இது ஈஸியாகவும் கடல மாவு மட்டும் வீட்டில் இருந்துச்சுன்னா போதும் உங்களுக்கு. மேக்ஸிமம் கடையில் நான் வாங்க மாட்டேன், எல்லாமே நான் அரைச்சி தான் வச்சுப்பேன். அவ்வளோதான், வெந்துருச்சு பாருங்கள் வேகமாக. இதை கொஞ்சம் பரட்டி விட்டு வந்தோடனே எடுத்துங்க. காரம்லாம் உங்கள் இஷ்டத்துக்கு எப்படி போடணுமோ, உங்கள் வீட்டு காரம் எப்படின்னு தெரியும்ல. இப்போ நான் பச்சை மிளகாவும் போட்டு மிளகாத்தூளும் போட்டிருக்கேன். பச்சை மிளகா நல்லா நாலு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம். இது இது வந்து மீடியம் காரமாக தான் இருக்கும், ரொம்ப காரமாக இருக்காது. ஏன்னா கடலை மாவு இருக்குது, வெங்காயம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால இந்த காரம் இருக்கும். இந்த அளவு வெந்தோடனே எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு போட்டுட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இரநூறு கிராம் அந்த ஒரு டம்ளர் கடலை மாவுக்கு பாருங்கள் இவ்வளோ வந்திருக்கு. நல்லா டீ காஃபியோட சாப்பிட ரொம்ப ஈவினிங் ஸ்நாக்ஸு, நம்ம லஞ்சுக்கு எதுக்காக தொட்டுக்கிறதுக்கு. இன்றைக்கி நான் வந்து மணத்தக்காளி சாறு பண்ணியிருக்கேன், அதனால வந்து அதுக்கு காம்பினேஷனாக இதை பண்ணியிருக்கேன். பருப்பு சுழியும் இதுவும் பண்ணியிருக்கேன். நீங்களும் ஒரு தடவை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, thank you.